ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வஞ்சிக்கும் போதகர்கள். தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும். ஜேம்ஸ் வாரன் ஜோன்ஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் அமெரிக்காவின் இண்டியானா மாகாணத்தில் உள்ள லின் என்ற ஊரில் பிறந்தார். அவருடைய தாயார் லினட்டா தான் ஒரு மேசியாவை பெற்றெடுத்ததாக நம்பினார். ஜிம் ஜோன்ஸ் என்று அழைக்கப்பட்ட இவர் சிறு வயதில் Karl Marx, Mahatma Gandhi, Adolf Hitler ஆகியோரை பற்றி அதிகமாக படித்தார். மதத்தின் மீது பற்றை வளர்த்தார். அவரது பள்ளி நண்பர்களிடம் மரணத்தை குறித்தே பேசிக்கொண்டிருப்பாராம். அடிக்கடி சிறு பிராணிகளை கொன்று அவரது நிலத்தில் அடக்கம் செய்வாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு கிறிஸ்தவ சபையில் உதவி போதகராக நியமனம் பெற்றார். கருப்பினத்தவரை அந்த சபையில் அங்கத்தினராக ஏற்க மறுத்ததால் அதை விட்டுவிட்டு வெளியேறினார். விசுவாசத்தில் சுகமாகுதல் கூட்டம் ஒன்றை பார்த்தார். அதனால் ஏராளமான ஜனங்கள் கவரப்படுவதையும் அந்த மத பிரிவினருக்கு ஏராளமான பணம் காணிக்கையாக வருவதையும் கவனித்தார். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினொன்றிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மாபெரும் கன்வென்ஷன் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்து பிரபலமான சுகமளிக்கும் பிரசங்கியார் வில்லியம் பிரான்ஹாம் என்பவரை அழைத்தார். அந்த கூட்டம் முடிந்தவுடன் தனக்கு சொந்தமான சபை ஒன்றை ஆரம்பித்தார். அந்த சபைக்கு People Temple Christian Church Full Gospel என பெயரிட்டார். பின்னர் இந்த சபை சுருக்கமாக பீப்புள்ஸ் டெம்பிள் என்று அழைக்கப்பட்டது. இதன் அங்கத்தினர் எண்ணிக்கை மிகவும் பெருகின போது பெரு நகரங்களில் கிளைகளை ஆரம்பித்தார். அவர் நினைத்தபடி அவருக்கு பணமும் புகழும் தேடி வந்தது. அதன் பின்னர் இந்த ஆலயத்திற்கு வரும் சில பெண்களுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டு இவர் மீது சில விபச்சார புகார்கள் எழும்பின. இதனால் உண்மையும் உத்தமமுமாக ஊழியம் செய்கின்ற நல்ல போதகர்களுக்கும் கெட்ட பெயர் வர ஆரம்பித்தது. நாம் வாழும் கடைசி காலத்தில் பண ஆசையில் நிறைந்து தங்கள் சுய இச்சைகளை நிறைவேற்றும் போதகர்கள் அநேகர் தோன்றுவார்கள் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறோம்.
அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். பொருளாசை உள்ளவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்ளுவார்கள். இரண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை. ஜாக்கிரதையாய் இருங்கள். நீங்கள் பின்பற்றும் மார்க்கம் வேத சத்தியத்தின் அடிப்படையில் உள்ளதா அல்லது பண ஆசையுள்ள போதகர் நடத்தும் சபையா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.